ENGAGEXPERTS insurance agency சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, டிஸ்கஸ் பண்ண போறது என்னன்னா, இப்ப பிசினஸ் பாத்தீங்கன்னா small business, medium business, large பிசினஸ், சின்ன பிசினஸ்ல இருந்து பெரிய பிசினஸ் வரைக்குமே இருக்கு. இப்ப பிசினஸ் பண்றவங்க மெயின்லி ஃபோக்கஸ் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல ப்ராடக்ட் நல்ல மேனுஃபேக்சரிங் பண்ணணும், அதுல வந்து ப்ராஃபிட் கிடைக்கணும்னு அவங்களோட திங்கிங் ஃபுல்லாவே அந்த ப்ராஃபிட் லாஸ்ல தான் இருக்கும். அதே சமயத்துல இன்னொரு அவங்களோட இன்னொரு ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா Business risk. அவங்க சின்ன பிசினஸா இருந்தாலும் பெரிய பிசினஸா இருந்தாலும் ஒவ்வொரு பிசினஸ்லயுமே சின்ன சின்ன பிசினஸ் ரிஸ்க்ன்றது எல்லாருக்குமே தெரியும், அது கண்டிப்பா இருக்கும். இப்ப அந்த பிசினஸ் ரிஸ்க்ல இருந்து பிசினஸ் ஓனர்ஸ் எல்லாருமே அவங்களோட பிசினஸ பாதுகாக்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி இன்சூரன்ஸ் தான். அதனால என்னென்ன Business insurance என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி ஒரு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி நானும் என் ஹஸ்பண்ட் டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்ப Business risk னா நீங்க யோசிப்பீங்க, அது என்ன Business risk அப்படின்னு. இப்ப நம்ம ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கோம்னா ஃபேக்டரியில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க லேபர்ஸ். அவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ராப்ளம் ஆயிரும், ஹெல்த் இஷ்யூ ஆயிரும், சில நேரத்துல அன்சர்டினிட்டி அவங்க இறந்து போயிருவாங்க. அதே மாதிரி ஃபயர் ஆயிரும், பொருட்கள் வந்து தெஃப்ட் போயிரும். அப்புறம் திடீர்னு மழை வெள்ளம் ரொம்ப அதிகமா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொருட்கள்லாம் சேதம் ஆயிரும். அதே சமயத்துல நல்லா ஒர்க் பண்ற லேபரா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ ஏற்பட்டு லாங் லீவ்ல வந்து ஆப்சென்ட் ஆயிருவாங்க. அவங்க இல்லாம அந்த ப்ராடக்ட்டை நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றதுன்றது பெரிய நம்மளுக்கு ஒரு டாஸ்கா இருக்கும். அதே சமயத்துல மிஷினரி எல்லாம் வந்து பிரேக் டவுன் ஆயிரும். அப்படின்றப்ப நம்ம என்ன செய்யறதுன்றது பெரிய ஒரு ஓனர்ஸ்க்கு, பிசினஸ் ஓனர்ஸ்க்கு பெரிய ஒரு குழப்பமா இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து இன்சூரன்ஸ் தான். பிசினஸ்க்குனே தனியா நிறைய இன்சூரன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பிசினஸ்க்கும் ஒவ்வொரு இன்சூரன்ஸ் இருக்கு. இப்ப அதுல குறிப்பிட்ட இன்சூரன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா Workmen Compensation இன்சூரன்ஸ் இருக்கு, Fire insurance இருக்கு, Property insurance இருக்கு, ப்ரொஃபஷனல் இண்டெம்னிட்டி இன்சூரன்ஸ் இருக்கு, Group Health insurance இருக்கு, கிரிட்டிக்கல் இல்னஸ் இன்சூரன்ஸ் இருக்கு. நிறைய இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் இருக்கு. நான் ஒவ்வொன்றா டீடைல்டா இப்ப என் ஹஸ்பண்ட கேட்டு நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போறோம். நீங்க பிசினஸ் ஓனரா இருக்கீங்க, என்ன சின்ன பிசினஸ்ல இருந்து பெரிய பிசினஸ், நீங்க என்ன டைப் ஆஃப் பிசினஸ் பண்ணாலுமே கண்டிப்பா நீங்க அதுல ஃபேஸ் பண்றது Business risk கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அதுல இருந்து உங்க பிசினஸ பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பிசினஸ்ல என்னென்ன என்னென்ன மாதிரியான ரிஸ்க் எல்லாம் இருக்கும் ஓனர்ஸ்க்கு, பிசினஸ் ஓனர்ஸ்க்கு, அவங்க என்னென்ன மாதிரி இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், அதுல நிறைய டைப்ஸ் இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப ஓரளவுக்கு நீங்க எல்லா இன்சூரன்ஸுமே கவர் பண்ணி நீங்களே சொல்லிட்டீங்க. இப்ப ஆல்ரெடி ஒரு சில பெரிய பெரிய கம்பெனிஸ், பெரிய பெரிய ஃபேக்டரிஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க, இது எல்லாமே எடுத்திருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் தான். பிளஸ் உங்களுக்கு ரெனுவல் வரும்போது உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கம்பெனி கொட்டேஷன் தேவைப்பட்டது அப்படின்னா ENGAGEXPERTS அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வேற இந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து இன்னும் எடுக்காதவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கும்.
ஒரு விழிப்புணர்வு வீடியோ.
இப்போ பிசினஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய கேட்டகரி இருக்கு. எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. ஸோ எம்ப்ளாயிஸுக்கு நம்ம வந்து என்னென்ன மாதிரி இன்சூரன்ஸ் பண்ணலாம், அது ஒரு டைப். ரெண்டாவது வந்து இப்போ ஒரு பிசினஸ் ஃபேக்டரி பண்றோம் அப்படின்னா மிஷின்ஸ் இருக்கும், அந்த மிஷினரிக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, அதை பத்தி நம்ம நம்ம பேசலாம்.
ம். ஆமா.
அதே மாதிரி இப்ப ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குல்ல, பில்டிங் இருக்கு, பில்டிங் குள்ள ஸ்டாக்ஸ் வச்சிருப்பாங்க.
ம் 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 ஆஹ் மழை வெள்ளம் அந்த மாதிரிலாம் வந்துச்சா?
ஸோ அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு fire Property insurance, fire insurance அப்படின்றத பத்தி பேசலாம்.
அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றதுல ஆஹ்
ஆமா, இப்ப பொருட்களை தயாரிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இடத்துக்கு சப்ளை பண்ணுவாங்க.
ஆஹ்
ஸ்டேட்குள்ள சப்ளை பண்ணலாம், மத்த டிஸ்ட்ரிக்ட் சப்ளை பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட் பண்றது வந்து Marine Cargo insurance இருக்கு.
ம்
ஸோ அதை பத்தி நம்ம வந்து பேசலாம். இது போக வந்து இப்போ ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்குன்னா ஃபேக்டரிக்கு உள்ளார வரக்கூடிய தேர்ட் பார்ட்டி பீப்புள் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா Liability Insurance இருக்கு.
ம்
அதே மாதிரி நம்ம ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறோம், அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு கன்சியூமர் யூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு எது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா அது வந்து ஆமா, அதுவும் லைபிலிட்டியில தான் வரும்.
ம் கஸ்டமர் யூஸ் பண்ணிட்டு அதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆயிட்டா ம்
ஸோ இது வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்க்குலாம் வந்து Professional liability insurance அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கு. இப்போ ரீட்டைல் ஷாப் இருக்கு, இப்போ வந்து கடை மாதிரி வச்சிருக்கிறாங்க, ஜுவல்லரி ஷாப், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த அவங்களோட ஷாப் இன்சூரன்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து ஓவராலா அவங்க ஷாப்புக்கு எல்லாமே இன்சூரன்ஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ இது எல்லாமே வந்து பிசினஸ்க்கு தான். ஸோ எந்த இன்சூரன்ஸ் யாருக்கு சூட்டபிளா இருக்கும், எல்லா இன்சூரன்ஸும் எல்லாரும் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது.
ம்
ஸோ உங்க பிசினஸ்க்கு தகுந்த மாதிரி என்னென்ன மாதிரியான ரிஸ்க் இருக்கு, அந்த ரிஸ்க்னால நமக்கு ஒரு பெரிய ஒரு பினான்சியல் லாஸோ இல்ல ஏதாவது வந்து ஒரு லீகல் பிரச்சனையோ வந்துச்சுன்னா அதை ஹேண்டில் பண்றதுக்கு இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ Workmen Compensation அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மேண்டேட்டரி இன்சூரன்ஸ்.
ம்
ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அடிபட்டுட்டாங்க, இல்ல அவங்க ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா ஒரு காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு கண்டிப்பா இந்த இன்சூரன்ஸ் வந்து எடுத்துருக்கணும்.
ம்
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய முக்கியமான இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு. ஒன் பை ஒன் வந்து ஒரு ஓவராலா ஒரு இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம். இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண போற எல்லா டைப் ஆஃப் இன்சூரன்ஸுமே எங்களோட ENGAGEXPERTS இன்சூரன்ஸ் ஏஜென்சில ஆஃபர் பண்றோம். உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட்ஸ் இருக்கு, பிசினஸ்க்கு தேவையான இன்சூரன்ஸ் எது தேவைப்பட்டா இல்ல ரினிவல் பண்ணணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப வந்து பிசினஸ்ல வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. சடனா ஒரு ஃபயர் ஆயிருச்சு அப்படின்னா என்ன பண்றது அதுக்கு?
அதான் இது வந்து என்னன்னா நிறைய ரிஸ்க் இருக்கு. ஒன் பை ஒன் ஒவ்வொரு ரிஸ்கா நம்ம பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிசினஸ் கண்டினியூட்டி ரிஸ்க்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு பிசினஸ் நடத்துறதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் வந்து என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம ஒரு கம்பெனி வச்சிருக்கிறோம், ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கணும்.
ம்
ஸோ அந்த பொருட்களை பாதுகாக்கணும், உள்ள இருக்கக்கூடிய அந்த மிஷினரிஸ் இதெல்லாமே வந்து பாதுகாக்கணும்.
ம்
ஸோ கண்டிப்பா இதுக்கு வந்து Fire insurance சொல்லுவாங்க. Fire insurance நம்ம எடுத்துட்டோம்னா அதுல வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸ் எல்லாமே கவர் ஆயிரும்.
ஓ ம்
ஃபயர் மூலியமா நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி ஃபிளட்டு, தெஃப்ட், பர்க்லரி, இது எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து இந்த ஃபயர் அண்ட் ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ்லேயே வந்து கவர் ஆயிரும்.
ம் ஓ தெஃப்ட்டுங்க கவர் ஆயிருமா?
தெஃப்ட்டுமே கவர் ஆகும்.
ம்
இப்போ வந்து உள்ள இருக்கிற மிஷினரிஸ்க்கு வந்து தனியா Machinery insurance அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ வந்து இப்போ Fire insurance, ஃபயர்னால மிஷினரிக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா Fire insurance ஃபயர் இன்சூரன்ஸ்ல கவர் ஆகும். வேற மிஷினரி இன்சூரன்ஸ்ன்றது கொஞ்சம் டிஃபரெண்ட். மிஷினரி வந்து இப்ப ரெகுலரா வந்து வேலை பார்த்துட்டே இருந்தாதான் ஒரு ப்ரொடக்ஷன் நடக்கும். இப்போ ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காங்க, ஒரு பொருட்கள் வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்கன்னா இப்ப மிஷின் வந்து பழுதாயிருச்சு அப்படின்னா அவங்களோட ஆர்டரை வந்து கரெக்டான டயத்துக்கு கொடுக்க முடியாது.
ம்
சோ அந்த மிஷினரியே நம்ம வந்து இன்சூரன்ஸ் பண்ணி வைக்கலாம். அந்த மிஷினரினால அவங்களுக்கு ஒரு இன்கம் லாஸ் ஆயிருச்சு, அந்த மிஷின் அந்த மிஷினரினால பிசினஸ்க்கு ஒரு ப்ராப்ளம், இப்ப இந்த மாதிரி ஒரு இன்கம் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த மிஷினரி இன்சூரன்ஸ்ல நம்ம வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். வேற நேச்சுரல் கெலாமிட்டிஸ், ஃபிளட்னாலேயோ தெஃப்ட்னாலேயோ பர்குலரினாலேயோ ஃபயர்னாலேயோ ப்ராப்ளம் வந்து வரும்போது ஃபயர் இன்சூரன்ஸும் நம்ம வந்து கவர் கவர் பண்ணிக்க முடியும்.
பிசினஸ பொறுத்த வரைக்கும் மெஷின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல, ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு.
கண்டிப்பா. இப்ப ஆமா, அந்த மாதிரி ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்றாங்க, ஒரு ஃபேக்டரி மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து
கண்டிப்பா அவங்க எடுத்துக்கணும். குறிப்பிட்ட டயத்துக்குள்ள ப்ராடக்ட் தயாரிச்சு அவங்க சேலுக்கு அனுப்பணும்.
அனுப்புறோம். சோ இது வந்து அவங்க வந்து பிசினஸ் அந்த இன்டரப்ஷன் ஆகாம அவங்க வந்து அந்த ரிஸ்கை கவர் பண்றதுக்கு இந்த Fire insurance, Machinery insurance அப்படின்றத எடுத்துக்கலாம்.
இப்ப வந்து நீங்க ஷாப்பு, ஆபீஸ், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்ல எப்படி மெஷின்ஸை பாதுகாக்கணும், அதுக்கு என்னென்ன இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அதே மாதிரி Liability insurance, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
லயபிலிட்டின்றது அடுத்த ரிஸ்க். லயபிலிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ வந்து இப்போ உங்க ப்ராடக்ட்டை வந்து ஒரு கஸ்ட கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்றாங்க. அந்த அந்த ப்ராடக்ட்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு ப்ராப்ளம் ஆயிருச்சு, அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஒரு ஒரு கேஸ் போடுறாங்க அப்படின்னா அதை வந்து ஹேண்டில் பண்றது தான் வந்து லயபிலிட்டி. அது ஒரு லயபிலிட்டி, பப்ளிக் லயபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கு, அந்த ஃபேக்டரிக்குள்ள ஒரு தேர்ட் பார்ட்டி பீப்புள் வராங்க, அந்த ஃபேக்டரிக்குள்ள அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, கீழே விழுந்துட்டாங்க, இல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிருச்சு அப்படின்னா அதுவுமே பப்ளிக் லைபிலிட்டியில தான் வரும். இப்போ ஒரு ஃபேக்டரியில ஒர்க் பண்றாங்கல்ல எம்ப்ளாயிஸ், அவங்க அந்த வேலை நேரத்துல அவங்க அந்த எம்ப்ளாயா இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆனாலுமே அதுதான் அந்த அந்த ஓனருக்கு அது லயபிலிட்டி தான்.
ஓ.
சோ இது எல்லாமே லயபிலிட்டி ரிஸ்க் தான். இப்ப லயபிலிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து என்னென்ன பாலிசி இருக்கு அப்படின்னா, இப்ப வந்து நம்ம யூஸ் பண்ற ஒரு மேனு ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறோம், அந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ற கஸ்டமருக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா public liability, public liability insurance நம்ம எடுக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி இப்ப வந்து lawyer, chartered accountant, doctor, consulting பண்றவங்களுக்குலாம் வந்து ப்ரொஃபஷனல் இண்டெம்னிட்டி இன்சூரன்ஸ் சொல்லிட்டு இருக்கு.
ஓ.
அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் மூலியமா இல்ல இவங்க கொடுக்குற அட்வைஸ் மூலியமா ஒரு பினான்சியல் லாஸ் ஆகுது, கஸ்டமர் அவங்க மேல கேஸ் போடுறாங்க.
ஆ. ஓ.
ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு பினான்சியலா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிருச்சு, எரர் ஆயிருச்சு அப்படின்னா அதை ஹேண்டில் பண்றதுக்கு ப்ரொஃபஷனல் இண்டெம்னிட்டி.
ஆ. லாஸ் ஆயிடுச்சு, எரர் ஆயிடுச்சு. சரி சரி
வேறஸ் வந்து ஃபேக்டரியா இருந்தா பப்ளிக் லைபிலிட்டி அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
சரி. ம்.
இப்ப எம்ப்ளாயிஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா Workmen Compensation இன்சூரன்ஸ் சொல்லியிருக்கு. இப்ப முக்கியமா ஒரு மேனுஃபேக்சரிங் செட்டப்ல இருக்கிறவங்க, ஒரு ஃபேக்டரி செட்டப்ல இருக்கிறவங்க வந்து அந்த அந்த கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்கு ஏதாவது ஒரு ஒரு மெடிக்கல் இல்னஸ் ஆயிருச்சு, இல்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, வேலை பார்க்கறதுனால அந்த ஆக்குபேஷனல் அசார்ட் மூலியமாவும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிருச்சு, இல்ல டெத் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும்.
ம். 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 கண்டிப்பா கொடுக்கணும்.
ஸோ ஆஸ் பெர் வந்து Workmen Compensation ஆக்ட் பிரகாரம் இந்த இன்சூரன்ஸ் வந்து mandatory.
ம்.
So most of the business owners who are having factory இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்க Workmen Compensation எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம ரெனுவல் டைம்ல எதுவும் சப்போர்ட் வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட கேட்கலாம். வேற இந்த இன்சூரன்ஸ் தான் வந்து மெயின்.
ம்.
இப்ப லயபிலிட்டி ரிஸ்கை ஹேண்டில் பண்றதுக்கு நான் சொன்ன இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிள், இந்தியால வந்து அவைலபிள்.
ம்.
இது போக ஒரு கார்பரேட்டா இருந்தால் குரூப் ஹெல்த் எடுக்கலாம், Group personal accident insurance எடுக்கலாம்.
ஆ. ஓ.
ஒர்க்மேன் காம்பன்சேஷனுக்கும் குரூப் ஹெல்த்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
இப்ப குரூப் ஹெல்த்ன்றது வந்து ஒரு மாஸ்டர் பாலிசி.
ம்.
இப்போ ஒரு IT company இருக்கு, ஒரு நூறு பேர் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா ஒரே பாலிசியில அந்த நூறு பேரையும் வந்து ஒரு மெடிக்கல் ரிலேட்டடா அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய பாலிசி தான் வந்து குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்.
கண்டிப்பா. ஆ. ம்.
அதுல வந்து நம்ம டெலிவரி கவர் ஆகும், சர்ஜரி கவர் ஆகும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கவர் ஆகும்.
ம்.
அவங்களோட பேரண்ட்ஸையும் வந்து இதுல கவர் பண்ணுவாங்க.
கவர் பண்ணுவாங்க.
வேற Workmen Compensation அப்படின்றது வந்து இப்போ வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து பண்றாங்க, ஒரு ஒரு இல்ல ஒரு ஃபேக்டரி வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு செட்டப்ல இருக்கிறவங்க, மேனுஃபேக்சரிங் செட்டப்ல இருக்கிறவங்க இப்ப ஏதாவது டெத் ஆகி காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து Workmen Compensation தான் கரெக்டா இருக்கும்.
ரோடு கான்ட்ராக்ட், ஹைவே ரோடு போடுறது. ஆ. சரி.
ஏன்னா அதுக்கு வந்து எப்படின்னா அதுல இப்ப லேபர் டைப் ஆஃப் பீப்புளும் ஒர்க் பண்ணுவாங்க, அட்மின் ரிலேட்டடா இருக்கிற பீப்புளும் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செட்டப்ல இருக்கிறவங்களுக்கு Workmen Compensation கரெக்டா இருக்கும்.
சரி.
இப்போ ஒரு சில பிசினஸ்க்குலாம் வந்து ஆக்சிடென்ட் ரிஸ்க் நிறைய இருக்கும்.
ஆ.
அவங்களாம் வந்து Group personal accident policy எடுத்துக்கலாம். அவங்களோட ஸ்டாஃப் வந்து ஃப்ரெக்வெண்டா டிராவல் பண்றவங்களா இருக்காங்க, பைக் ஓட்டுறவங்களா இருக்காங்க, அந்த மாதிரி ஜென்ரலா நான் சொல்றேன், ஒரு குறிப்பிட்டு நம்ம பிராண்ட் பேர் எதுவும் சொல்ல வேணாம்.
ஆ. ஸ்விக்கி, ஜொமேட்டோ. ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு Group personal accident insurance வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஆக்சிடென்ட்னால அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஐம்பது லட்சம் கவரேஜ் கிடைக்கிற மாதிரி, இல்ல ஒரு ஒன் ஒன் க்ரோர் கவரேஜ் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ண முடியும். வேற குரூப் டேர்ம் இன்சூரன்ஸும் எடுக்கலாம். குரூப் Term life insurance கூட கொடுக்கலாம். இப்போ ஒரு கார்பரேட் கம்பெனியா இருக்கிறாங்க அப்படின்னா குரூப் ஹெல்த் மட்டும் எடுக்கணுன்றது கிடையாது, அவங்க லைஃபே இன்சூர் பண்ணலாம். இப்ப பெர்மனண்டா அந்த கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்றாங்கன்னா இது ஒரு பெனிஃபிட்டா கூட கொடுக்கலாம். குரூப் Term life insurance நம்ம கொடுக்கலாம். அந்த எம்ப்ளாயி வந்து அந்த கம்பெனில ஒர்க் பண்ணும்போது அவர் ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபேமிலிக்கு வந்து அந்த கம்பெனில இருந்து ஒரு அமௌண்ட் காம்பன்சேஷன் கொடுக்கலாம்ல.
ம்.
சோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்ப நார்மலா வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வெயிட்டிங் பீரியட் இருக்கும். ஆனா குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வெயிட்டிங் பீரியட் இல்ல.
வெயிட்டிங் பீரியட் கிடையாது. ஆமா, மோஸ்ட்லி வெயிட்டிங் பீரியட் இருக்காது.
ஆ. இப்ப வந்து Liability இன்சூரன்ஸ்ல இது போக இனி வேற ட- இது இன்சூரன்ஸ் இருக்கா?
இன்னும் நிறைய இருக்கு. இப்ப வந்து கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்து பாக்குறாங்கல்ல, இப்ப மெட்ரோ ட்ரெயின்ல ப்ராஜெக்ட் எடுத்து பாக்குறவங்க அவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் வந்து அந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்க்கு மட்டும் கவர் பண்ற மாதிரி இன்சூரன்ஸ் இருக்கு.
ஆ.
அது போக வந்து இப்ப பில்டர்ஸ் கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, பெரிய பெரிய மால் கட்டுறவங்க, அபார்ட்மெண்ட் கட்டுறவங்க, அந்த மாதிரி பில்டிங் கட்டுறவங்களுக்கு கான்ட்ராக்டர் ஆல் ரிஸ்க் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு.
ஓ! சரி.
இப்போ கான்ட்ராக்ட் எடுத்து பண்றாங்க, ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட்.
ஆமா, ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்.
இப்போ ஒரு பெரிய வந்து ஒரு ஷாப்பிங் மால் கட்டுறாங்க.
ஆமா, ஆமா.
அந்த ஷாப்பிங் மால் கட்டும் போது அவங்களுக்கு அந்த கட்டுற அந்த கட்டடத்துல ப்ராப்ளம் வந்தாலோ அதுல ஒர்க் பண்றவங்களுக்கு ப்ராப்ளம் வந்தாலோ அந்த கான்ட்ராக்டருக்கு தான் ரிஸ்க்.
கண்டிப்பா. ஆ. ம். கண்டிப்பா. ஆமா.
சோ அந்த கான்ட்ராக்டர் வந்து அந்த பாலிசி எடுத்துக்கலாம்.
சரி, சரி.
இது போக வந்து பெரிய பெரிய கம்பெனில வந்து அந்த மேனேஜர் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில ஆளுங்க இருப்பாங்கல்ல, டைரக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் வந்து இப்ப அவங்க எடுக்கக்கூடிய டெசிஷன் மூலியமாவோ அவங்க கொடுக்குற அந்த அட்வைஸ் மூலியமாவோ கம்பெனிக்கோ இல்ல வந்து அந்த மத்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கோ எதுவும் வந்து ஒரு ரிஸ்க் ஆகுது, ப்ராப்ளம் ஆகுது, பினான்சியல் லாஸ் ஆகுது அப்படின்னா அது ஒரு ப்ராப்ளம்.
டைரக்டர்ஸ்.
அதுக்கு வந்து டைரக்டர் அண்ட் ஆபீசர் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கு.
ம். ஆமா, தவறான ஒரு டெசிஷன்னால லாஸ் வந்துரும் கம்பெனிக்கு.
லாஸ் வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ பெரிய லெவல் பொசிஷன், எக்ஸிகியூட்டிவ் பொசிஷன்ல இருக்கிறவங்க அந்த கமிட்டியில இருக்கிறாங்க, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல இருக்காங்கன்னா அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இது போக சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்க்கு வந்து Error and omission insurance சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கு.
சரி.
இப்போ ஒரு ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இந்தியன் கம்பெனி இருக்காங்க, அவங்க இப்போ யூஎஸ்க்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் சாஃப்ட்வேர் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற அந்த சாஃப்ட்வேர்ல எரர்னால அந்த யூஸ் பண்ற கம்பெனிக்காரன் எதுவும் கேஸ் போடுறான், நீங்க கொடுத்த சாஃப்ட்வேர்னாலதான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்றான் அப்படின்னா அதுக்கு இந்த Error and omission பாலிசி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே லயபிலிட்டின்ற வரும்.
ம்.
லயபிலிட்டி ரிஸ்க்னு சொல்லுவாங்க இந்த எல்லா ரிஸ்க் எல்லாமே. ஸோ இதுல எல்லாமே அந்தந்த பிசினஸ் பிசினஸ் தகுந்த மாதிரி. அது போக ஃபிடிலிட்டி கேரண்டின்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு.
அதான். ஆஹ்
இப்போ ஒரு பெரிய ஒரு ரீட்டைல் ஷாப் இருக்கு, அதுல கேஷ் ஹேண்டில் பண்றவங்க எம்ப்ளாயி வந்து இப்ப எதுவும் வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணியோ ஏமாத்தி அவங்க எதுவும் வந்து இந்த மாதிரி ஊழல் பண்றாங்க வைக்கிறாங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து ஃபிடிலிட்டி கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு.
அவங்க தே- எடுத்துட்டு போயிடுறது. ஆஹ் ஏ, கண்டிப்பா கண்டிப்பா. இந்த நகை கடை, ஜுவல்லரி ஷாப்ல எல்லாம் நடக்கும். ஓ, அப்ப ஒவ்வொரு பிசினஸ்க்குமே தனித்தனியா இன்சூரன்ஸ் இருக்கு. ஷாப்புக்குன்னு தனியா இன்சூரன்ஸ் இருக்கு.
அதான் அந்த பிசினஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு எது சூட்டபிளா இருக்குமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும்.
ஆஹ்
நான் சொல்றது வந்து லயபிலிட்டி.
நீங்க நம்ம வந்து பொதுவா எல்லா டைப்பையும் சொல்றோம்.
ஆமா, லயபிலிட்டி ரிஸ்க்ல நமக்கு இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்றேன். வேற வந்து இப்போ ஒரு பெரிய கம்பெனியா இருக்காங்க, சாஃப்ட்வேர் கம்பெனியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில இன்சூரன்ஸ் சூட்டபிளா இருக்கும். நான் சொன்னேன் Error and omission அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப லாயர், பெரிய ஒரு லாயர் ஆபீஸ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ப்ரொஃபஷனல் இண்டெம்னிட்டி வந்து கரெக்டா இருக்கும். ஒரு ஃபேக்டரியா இருக்குன்னா Workmen compensation கரெக்டா இருக்கும்.
ம்.
இல்ல ஒரு பெரிய துணி கடை இருக்குன்னா ஃபிடிலிட்டி கேரண்டி அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி அவங்களுக்கு வந்து குரூப் ஹெல்த் கரெக்டா இருக்கும். இப்போ ஸ்கூலா இருக்காங்கன்னா குரூப் ஹெல்த் கரெக்டா இருக்கும். இல்ல வந்து ஒரு டிராவல் பிசினஸ்ல இருக்கிறாங்க, இப்போ ஜொமேட்டோ ஸ்விக்கி மாதிரியான ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பர்சனல் ஆக்சிடென்ட் கரெக்டா இருக்கும்.
நிறைய கால் டாக்ஸி வச்சு ரன் பண்ணிட்டு இருப்பாங்க.
பர்சனல் accident இன்சூரன்ஸ் வந்து கரெக்டா இருக்கும்.
ஆஹ் கண்டிப்பா.
ஸோ பொறுத்து அவன் எடுத்துக்கலாம்.
அதான் அவங்கவுங்க பிசினஸ பொறுத்து அவங்க இன்சூரன்ஸ். இப்ப நம்ம சொல்றது எல்லாமே என்னென்ன இன்சூரன்ஸ் பிசினஸ் இருக்குன்றத நம்ம சொல்றோம்.
அந்த லயபிலிட்டி ரிஸ்கை கவர் பண்றதுக்கு இது எல்லாமே வந்து இன்சூரன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு.
ம். ம்.
ஸோ அது வந்து நம்மளோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ரீமியம் வரும். ப்ரீமியம் வந்து இப்ப நம்பர் ஆஃப் அந்த ஸ்டாஃப்ஸை பொறுத்து, இப்ப அதெல்லாம் பொறுத்து ப்ரீமியம் வந்து சேஞ்ச் ஆகும்.
ம்.
ஸோ அது கஸ்டமைஸா கொட்டேஷன்ஸ் வேணும், இல்ல நம்ம நாலஞ்சு கம்பெனில நமக்கு கொட்டேஷன்ஸ் தேவைப்பட்டால் என்கேஜ் எக்ஸ்பர்ட்ஸை கான்டாக்ட் பண்ணா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் வந்து கொடுக்கலாம்.
நம்ம நிறைய Workmen compensation insurance ஆஃபர் பண்ணிருக்கோம்.
பண்ணியிருக்கோம்.
ஆமா,
கான்ட்ராக்டர் ஆல் ரிஸ்க் நிறைய பண்ணியிருக்கிறோம். Error and omission நிறைய பண்ணியிருக்கிறோம்.
நிறைய பண்ணிருக்கோம். Professional indemnity பண்ணிருக்கோம்.
Professional இண்டெம்னிட்டி பண்ணியிருக்கிறோம். அது போக குரூப் ஹெல்த் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ தேவைப்பட்டா நீங்க வந்து அந்த டீடைல்ஸ் வச்சு இப்போ என்ன கம்பெனி, என்ன மாதிரியான பிசினஸ் ஆப்ரேட் பண்றாங்க, எத்தனை ஸ்டாஃப், என்ன மாதிரியான ரிஸ்க் அவங்களுக்கு இருக்குன்றத ஃபைனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எந்த கம்பெனில பெஸ்ட் கொட்டேஷன் கிடைக்கும் அப்படின்றத பார்த்து நம்ம ஒரு ரெண்டு கொட்டேஷன்ஸ் நம்ம ஷேர் பண்ணோம்.
நம்மளோட வெப்சைட் போய் பார்த்தாங்கன்னாவே நிறைய
கண்டிப்பா.
தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து மோஸ்ட்லி டிஜிட்டல் ஆன்லைன் பிசினஸ் எல்லாம் நிறைய வந்துருச்சு. அதுலயுமே இந்த ஹேக்கிங் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இப்ப அவங்க அவங்க பிசினஸ் பாதுகாக்கிறதுக்கு என்ன டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் இருக்கு?
அப்ப நீங்க நீங்க கேக்குறது வந்து சைபர் ரிஸ்க். இப்ப எல்லா பிசினஸுமே வந்து டிஜிட்டலா ஆப்ரேட் பண்றாங்க. ஸோ டிஜிட்டலா ஆப்ரேட் பண்ணும்போது அந்த டேட்டா எல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா, ஆமா.
கஸ்டமர் டேட்டா, அது முக்கியமா வந்து இ காமர்ஸ்ல இருக்கிறவங்க, கம்ப்ளீட்டா வந்து இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் கம்பெனி, இந்த மாதிரியான பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து சைபர் செக்யூரிட்டி ரிஸ்க் நிறைய இருக்கு.
ம். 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 ம்.
இப்போ வந்து ஹேக் பண்ணி டேட்டாவை எடுத்துறது. அதே மாதிரி கிரிப்டோ கரன்சி பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா ஹேக்கிங் பண்ணி திருடி எடுத்துடுறாங்க. அந்த கிரிப்டோ அந்த காயின்ஸ் இதெல்லாத்தையும் வந்து திருடி எடுத்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சைபர் செக்யூரிட்டி இன்சூரன்ஸ் சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே அந்த மாதிரியான ஒரு ஆன்லைன் த்ரெட் அதிகமா இருக்கு. அவங்களோட டேட்டா வந்து இந்த மாதிரி ஹேக்கிங் மூலியமா திருடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ கிளவுட் கம்ப்யூட்டிங்ல டேட்டாஸ் வச்சிருக்காங்க, இல்ல வந்து டேட்டாஸை வந்து அவுட் சோர்சிங் பண்ணி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க, சாஃப்ட்வேர் கம்பெனியா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க சைபர் செக்யூரிட்டி இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பா எடுத்துக்கணும்.
பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி. ம். சரி, நீங்க இப்ப நிறைய இன்சூரன்ஸ் சொல்றீங்க. இதெல்லாம் எடுக்கலைன்னா அந்த பிசினஸ் ஓனருக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வரும்?
ஆமா, இப்ப ஒரு பெரிய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரிப்டோ பிசினஸ் பண்றவங்கள எடுத்துக்கலாம். ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சிருக்கிறாங்க. இப்ப அவங்க வந்து கஸ்டமர்ஸ் எல்லாரும் அவங்களோட அந்த கிரிப்டோ கரன்சிலாம் அந்த எக்ஸ்சேஞ்ச்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பெரிய ஹேக்கிங்ல இப்ப வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள கிரிப்டோ கரன்சி பிட்காயினை வந்து திருடிட்டாங்க அப்படின்னா அந்த கம்பெனி தானே பொறுப்பு.
ஆமா.
கஸ்டமர் வந்து திரும்பவும் அந்த கம்பெனியை நம்ப மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு தானே இருக்கு. இப்போ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கு. சாஃப்ட்வேர் கம்பெனி ஒரு கிளவுட் கம்ப்யூட்டிங் கம்பெனி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். மத்த அவங்க வந்து ஒரு ஐம்பது கிளையண்ட்டுக்கு அவங்களோட டேட்டாவெல்லாம் வந்து எங்களோட கிளவுட் கம்ப்யூட்டிங்ல நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்ப இவங்களோட கம்பெனியை வந்து ஒருத்தன் ஹேக் பண்ணிட்டான், இந்த டேட்டாவை பூரா பூரா திருடிட்டான், இல்ல வந்து அந்த அவங்க கஸ்டமரோட டேட்டாலாம் வந்து அவங்க அவங்களால திரும்ப ரிட்ரீவ் பண்ணி எடுக்க முடியலன்னா கஸ்டமர்ஸ் எல்லாம் சேர்ந்து கம்பெனி மேல தானே கேஸ் போடுவாங்க.
ம். கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கு எனக்கு இவ்வளவு அமௌண்ட் வந்து எனக்கு பினான்சியலா ரிஸ்க் ஆயிருச்சு, எனக்கு வந்து இவ்வளவு நஷ்ட ஈடு கொடுங்கன்னு கேஸ் போட்டாங்கன்னா என்ன பண்றது?
ம்.
சோ அந்த சைபர் செக்யூரிட்டி இன்சூரன்ஸ் எடுத்தால் கொஞ்சம் நம்ம இன்சூரன்ஸ் மூலியமா இதை ஹேண்டில் பண்ண முடியும். இப்ப நம்ம அதை கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு திரும்ப நம்ம ரெக்கவர் பண்ற வரைக்கும் அந்த லாஸை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும்ல.
அப்ப எரர் அண்ட் ஒமிஷன்றது வேற,
ஒவ்வொரு இன்சூரன்ஸ் ஒவ்வொரு பர்பஸ்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஆமா, அது வேற, இது வேற.
டைரக்டர்ஸ் அண்ட் ஆபீசர் வேற, Cyber insurance வேற.
சைபர் செக்யூரிட்டின்றது வந்து
ஆனா ஒரே சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு இவ்ளோ நீ நீடு இருக்கு. ஆனா ஆஹ் அததான் சொல்றேன்.
ரிஸ்க் இருக்குல்ல அவங்களுக்கு. இப்போ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வந்து இப்ப எரர் அண்ட் ஒமிஷன் பாலிசின்றது வந்து ஒரு கிளையண்ட் வந்து அவங்க ஒரு சாஃப்ட்வேர் ஆர்டர் கொடுக்குறாங்க.
ஆஹ் ஆஹ்
அதுல ஒரு அவங்க இவங்க கொடுக்குற சாஃப்ட்வேர்ல அவங்களுக்கு கஸ்டமருக்கு பிரச்சனை வந்துட்டா வந்து வரா வந்துச்சுன்னா என்ன பண்றது, அந்த ரிஸ்க பாக்குறதுக்கு தான் Error and omission.
அதுக்கு ஆமா, அதை ஹேண்டில் பண்றது ஒரு டைப் ஆஃப் இன்சூரன்ஸ்.
இப்ப இவங்க வந்து ஒரு ஒரு நூறு கிளைண்ட் வச்சிருக்காங்க, ஒரு I T company நூறு கிளைண்ட் வச்சிருக்காங்க, நூறு கிளைண்ட்டுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
இவங்க டேட்டா பூரா இவங்ககிட்ட இருக்கு, இவங்களோட சர்வர்ல டேட்டா பூரா வச்சிருக்காங்க.
ம்.
இவங்க கம்பெனியை யாராவது ஒருத்தர் ஹேக் பண்ணிட்டானா என்ன பண்றது, நூறு அந்த நூறு கிளைண்ட்டுக்கும் பாதிப்பாயிரும்ல.
ம். பாதிப்பு. அதுக்கு வந்து Cyber insurance.
Cyber insurance கண்டிப்பா எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டா இல்ல அவங்களுக்கு வந்து சேஃப்டி இருக்கு.
நிறைய டைப் சேஃப்டி. இப்ப நம்ம வந்து ஷாப் ஓனருக்கு இன்சூரன்ஸ் பார்த்துட்டோம், இந்த ஃபேக்டரி வச்சிருக்கவங்க, பொருட்களை தயாரிக்கிறவங்களுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தாச்சு, ப்ரொஃபஷனல் பார்த்தாச்சு, சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்க்கு பார்த்தாச்சு.
அதை பார்த்துட்டோம், லைபிலிட்டி ரிஸ்க் பார்த்துட்டோம்.
இப்ப கடைசியில கடைசியில என்னன்னா இந்த பொருட்களை வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கல்ல, இம்போர்ட் பண்ணுவாங்க, அப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதுல எது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு எதுவும் இன்சூரன்ஸ் இருக்கா?
அதான் இது வந்து என்னன்னா அந்த டிரான்சிட் இன்சூரன்ஸ், Cargo insurance சொல்லுவாங்க.
ஓ,
இப்ப not only export import, இப்போ ஒரு சென்னையில இப்போ வந்து ஒரு ஒரு மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, அந்த சென்னையில இருந்து ட்ரக்ல தூத்துக்குடி போர்ட்டுக்கு கொண்டு வராங்க, ஒரு பெரிய ட்ரக்ல கொண்டு வராங்க. அது வந்து இன்லேண்ட் டிரான்சிட்னு சொல்லுவாங்க. அந்த லாரியில ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரும்போது ஏதாவது அந்த ஆக்சிடென்ட் ஆகி அந்த குட்ஸ் வந்து எதுவும் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை ஹேண்டில் பண்ணணும்ல.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து மரைன் இன்சூரன்ஸ்னு விஷயம் இருக்கு.
ஓ.
ஸோ Marine insurance எடுக்கணும். அதே மாதிரி இப்ப நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம், வேற ஸ்டேட்டுக்கு அனுப்புறோம், இல்ல நார்த் இந்தியாவுக்கு அனுப்புறோம், இல்ல வேற கண்ட்ரிக்கு அனுப்புறோம் அப்படின்னா Marine insurance வந்து அந்த குட்ஸுக்கு பண்ணணும்.
ம். ம்.
இப்ப வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் ஒத்துள்ள அந்த குட்ஸை வந்து ஒரு வேற ஒரு கண்ட்ரிக்கு அனுப்புறோம் அப்படின்னா அந்த பத்து கோடி ரூபாய் அந்த குட்ஸை வந்து ஒரு இன்சூரன்ஸ் பண்ணுவாங்க, Marine insurance சொல்லி பண்ணுவாங்க. அந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அதனால ஏதாவது அவங்களுக்கு அந்த ரிஸ்க் ஆகி அந்த குட்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அது கவர் ஆகும்.
இப்ப நம்மளோட கம்பெனில Marine insurance நம்ம ஆஃபர் பண்றோமா?
Marine insurance நம்ம கொடுக்குறோம். எல்லா கம்பெனியும் எல்லா கம்பெனில இருந்துமே நம்ம வந்து எல்லா லீடிங் கம்பெனில இருந்தும் Marine insurance வந்து நம்ம ஆஃபர் பண்றோம்.
ஓ, சரி சரி. அப்ப பிசினஸ் ஓனர்ஸ் அவங்க பிசினஸ பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பா அவங்க இன்சூரன்ஸ், Business insurance கண்டிப்பா எடுத்திருப்பாங்க.
கண்டிப்பா எடுக்கணும். இப்ப ஆல்ரெடி ஒரு சில பேர் இந்த மாதிரி டிரான்சிட் பிசினஸ்ல இருக்கிறவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றவங்க, நீங்க ஆல்ரெடி Marine insurance எடுத்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு பெட்டரா வந்து இப்ப நீங்க இருக்கிற பாலிசியை விட பிரீமியம் காம்படேட்டிவா இல்ல வந்து உங்களுக்கு இன்னும் இதுல அடிஷ்னலா உங்களுக்கு வேற என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்ற சப்போர்ட் தேவைப்பட்டாலுமே நீங்க என்கேஜ் எக்ஸ்பர்ட்ஸை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
ம். அடுத்து டிராவல் இன்சூரன்ஸ பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இப்ப ஃபாரின் ஒரு ஃபாரின் டூர் டூருக்கு அனுப்புற கம்பெனிஸ் இருப்பாங்கல்ல, அவங்க டூருக்குலாம் அனுப்புவாங்கல்ல பேசஞ்சர்ஸ் நிறைய பேரை, இந்த காஷ்மீர் காசி எல்லாம் போறாங்கல்ல.
டிராவல் வந்து ஆமா, இப்போ ஒரு கம்பெனில இருந்து இப்ப ரெகுலரா ஆமா அவங்க வந்து டிராவல் இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆமா, அது டிராவல் இன்சூரன்ஸ் கண்டிப்பா எடுக்கணும். அவங்க அவங்க வெஹிக்கிள்ல டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க பண்றாங்கன்னா வெஹிக்கிள்க்கும் இன்சூரன்ஸ் இருக்கணும்.
ஓ. ம்.
அது போக அந்த பேசஞ்சருக்குமே கரெக்டா வந்து இன்சூரன்ஸ் பண்ணிருக்கணும். இப்போ வந்து ஃபாரின்லாம் போனாலும் கண்டிப்பா வந்து இன்சூரன்ஸ் பண்ணி தான் அனுப்பணும்.
ம்.
இப்போ ஒரு கம்பெனில வந்து பிசினஸ் டிராவல்ஸ் எல்லாம் இருக்கும். பிசினஸ் சம்பந்தமா வந்து ஃபாரின்க்குலாம் போயிட்டு வருவாங்க.
ஆ, அதான் கேக்குறேன். ஆ.
அந்த எம்ப்ளாயிஸ்க்குலாம் வந்து டிராவல் இன்சூரன்ஸ் எல்லாம் கண்டிப்பா வந்து எடுத்திருக்கும்.
இன்சூரன்ஸ் எல்லாம் நிறைய சொல்லிட்டீங்க, பிரீமியம் பத்தி பேசியாச்சு. இப்ப இந்த இன்சூரன்ஸ்க்குலாம் கிளைம்னு வரப்ப எப்படி இருக்கும்? அவங்க என்னென்ன மாதிரி கிளைம்ஸ் எல்லாம்?
அதான் இது வந்து என்னன்னா ஒவ்வொரு இன்சூரன்ஸ் எடுக்கும் போதுமே ஒவ்வொரு ஃபார்மாலிட்டிஸ் வந்து கரெக்டா சொல்லுவாங்க. அந்த கிளைம் பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வந்து மெயின்டைன் பண்ணிருக்கணும், இந்த இன்சூரன்ஸுக்கு என்னென்ன மாதிரி புரோட்டோகால் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும், அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து கரெக்டா சொல்லிடுவாங்க. ஸோ ஃபால்ஸ் கிளைம் இருக்கு, இல்ல வந்து ஒரு இன்டென்ஷனலா நடக்கிற மாதிரி கிளைம்ஸ் இருக்கு, அந்த மாதிரி கிளைம்ஸ் வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
சரி சரி.
இப்ப இன்சூரன்ஸ்ன்றது எதுக்காகனா ஒரு ரிஸ்க் வந்து எதிர்பாராம நடக்குது. இப்ப வந்து ஒரு பொருட்களை வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்றதே ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருளை வந்து ஒரு குட்ஸ்ல டிரான்ஸ்போர்ட் பண்றோம். நம்ம அந்த கொண்டு போகும்போதே நம்ம வேணுக்குனே கொண்டு போய் வந்து ஆக்சிடென்ட் பண்ணி அந்த குட்ஸை வந்து டேமேஜ் பண்ணணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. எதிர்பாராம நடக்கிற விஷயத்த கவர் பண்றதுக்கு தான் இன்சூரன்ஸ். இப்போ Workmen Compensation இன்சூரன்ஸ்ன்றது எதிர்பாராம ஒரு விபத்து நடந்துருச்சு, ஒரு தொழிலாளிக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னா அதை கவர் பண்றதுக்கு தான் இன்சூரன்ஸ்.
கண்டிப்பா
யாருமே வேணுக்குனே போய் மிஷின்ல யாரும் கை விடுறது கிடையாது, யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா விட மாட்டாங்க.
சோ அந்த மாதிரி வந்து பண்ற மாதிரி ஃபால்ஸ் கிளைம் வந்துச்சுன்னா கண்டிப்பா இன்சூரன்ஸ்ல கிளைம் வந்து தர மாட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ குட்ஸ் இப்போ வந்து இப்போ ஸ்டாக்ஸ் வச்சிருக்கிறாங்க, Fire insurance, theft insurance இருக்கு. இப்போ அவங்களாம் வந்து தெப்ட் ஆயிருச்சுன்னு பொய்யா கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருள் வந்து திருடு போயிருச்சு அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணால் அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டி இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அந்த கிளைம் வந்து அவங்க பண்ணதை வச்சு அவங்க சர்வேயர் வச்சு செக் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ஆ. ஆ.
சோ அது தப்பா வந்து பண்ணிருக்கிறாங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது.
ம்.
உண்மையிலே அந்த மாதிரி ஒரு திருடு போயிருக்கு கண்டிப்பா செக் பண்ணுவாங்க.
அப்ப செக் பண்ணுவாங்க வந்து இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து செக் பண்ணுவாங்க.
இன்சூரன்ஸ் கம்பெனில கண்டிப்பா செக் பண்ணுவாங்க.
இது ஒரு நல்ல தகவல் இது. ஆமா,
ஆமா, அதே மாதிரி அவங்க இன்சூரன்ஸ் அந்த கண்டிஷன்ஸ்குள்ளார வரணும்.
அவங்களுக்கு இருக்க நார்ம்ஸ்குள்ள.
அந்த ஒவ்வொரு இன்சூரன்ஸுக்குமே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு.
ஆ.
அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்குள்ளார இருந்தால் மட்டும்தான் வந்து ஹேண்டில் பண்ண முடியும்.
ம்.
ஸோ நம்ம அந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் நம்ம ஆஃபர் பண்றோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ம்.
இது இதெல்லாம் கவர் ஆகும், இதெல்லாம் கவர் ஆகாது.
நம்மளோட என்கேஜ் எக்ஸ்பர்ட்ஸ்ல.
என்கேஜ் எக்ஸ்போர்ட்ஸ்ல அதெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்றோம்.
இப்ப வந்து இப்ப நிறைய business insurance சொல்லிட்டீங்க. இப்ப ஸ்டார்ட் அப் பிசினஸ் எல்லாம் இருக்குல்ல, இப்ப business insurance எல்லாமே பிசினஸ் தொடங்கணும்னே எடுக்கணுமா, இல்ல பிசினஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எடுக்கிறதா?
இல்ல ஒரு சில இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எடுக்க வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்போ ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா Workmen Compensation கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும்.
ஓ.
இப்போ ஒரு கான்ட்ராக்டர் இருக்காரு, ஒரு பெரிய பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ண போறாருன்னா கான்ட்ராக்டர் ஆல் ரிஸ்க் பாலிசி அப்படின்றத நம்ம ஸ்டார்டிங்ல எடுத்துதான் ஆகணும். ஒரு சில இன்சூரன்ஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணலாம். இப்போ குரூப் ஹெல்த்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். ஒரு கம்பெனி இருக்காங்க, ஒரு நூறு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க குரூப் ஹெல்த் வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி எம்ப்ளாயிஸ் எல்லாம் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கூட அவங்க எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு ஆட் ஆன் பெனிஃபிட்டா கொடுக்குறாங்க எம்ப்ளாயிஸ்.
ம்.
மேண்டேட்டரியான விஷயங்கள் சொல்லி ஒண்ணு இருக்குல்ல, இப்ப Marine insurance எல்லாம் வந்து மேண்டேட்டரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி வெஹிக்கிள்ஸ் வச்சிருக்காங்க பிசினஸ்ல வந்து லா இப்ப வந்து ட்ரக் வச்சிருக்காங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பா இன்சூரன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் மேண்டேட்ரி. ஒர்க்மேன் காம்பன்சேஷன்றதெல்லாம் மேண்டேட்ரி.
மேண்டேட்.
ஃபயர் இன்சூரன்ஸுமே வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த Fire insurance எல்லாம் எடுக்க வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அதெல்லாம் நம்ம டிலே பண்ணோம்னா நாளைக்கு லாஸ் வந்து பெரிய லாஸா இருக்கும். அதே மாதிரி இப்போ ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்றாங்க, இப்ப ரிஸ்க் வந்து நமக்கு க- கம்மியா இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ சின்ன கம்பெனியா இருக்கு, ஒரு நாலே நாலு பேர் சேர்ந்து ஒரு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி பண்றாங்கன்னா அதுல ரிஸ்க் கம்மியா இருக்கும்.
கண்டிப்பா.
அது வந்து இப்ப வளர்ந்து ஒரு ஐம்பது பேரா நூறு பேரா பெரிய கம்பெனி ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா இன்சூரன்ஸ் எடுக்கிறது முக்கியமான விஷயம்.
இருக்கிறது மேண்டேட். சரி, இப்ப பிசினஸ் ஓனர்ஸ் வந்து ஃபுல்லா பிசினஸே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த பிசினஸ் ஓனர்ஸ் அவங்கள அவங்களோட ஹெல்த்தை பாதுகாத்துக்கிறதுக்கு, அவங்க ஃபேமிலியை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னென்ன டைப் ஆஃப் இன்சூரன்ஸ்லாம் இருக்கு?
கண்டிப்பா, ஏன்னா இது வந்து
பர்சனலா கேக்குறேன், பிசினஸ் ஓனர்ஸோட பர்சனல் இன்சூரன்ஸ்.
இப்போ ஒரு பிசினஸ் ஓனரா இருந்தால் நம்ம வந்து ரெண்டு விதமான அவங்களுக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்கும். பிசினஸையும் பாத்துக்கணும், ஃபேமிலியையும் பாத்துக்கணும். இப்ப நான் சொன்னது எல்லாமே வந்து நீங்க ஒரு அவங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த பிசினஸ்ல இருக்கக்கூடிய ரிஸ்க் எல்லாம் வந்து கவர் பண்றதுக்கும் அதை வந்து சேஃப்டி பண்றதுக்கும் ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம்.
ரெண்டையுமே.
பர்சனல் லைஃப்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஃபேமிலி இருக்குல்ல, ஸோ கண்டிப்பா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு Term life insurance கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. ம். ம்.
இப்போ அவங்களோட வருமானம் வந்து எவ்வளவு வந்துட்டு இருக்கோ அதை விட ஒரு பதினஞ்சு மடங்கு ஒரு Term life insurance எடுத்துக்கிறது ஃபேமிலிக்கு வந்து சேஃப்டி. பிசினஸ்னால அவங்களுக்கு ஏதாவது பர்சனல் லைஃப்ல பிரச்சனை வந்து இல்ல அந்த பிசினஸ் ஓனருக்கு ஒரு ரிஸ்க் ஆனா கூட ஃபேமிலிக்கு ஒரு இன்கம் ப்ரொடெக்ஷன் வந்து தேவைப்படும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால ஒரு Term life insurance எடுத்துக்கலாம். ஃபேமிலிக்கு ஒரு ஒரு ஃப்ளோட்டர் Health insurance பாலிசி கண்டிப்பா போட்டு வச்சுக்கலாம். இப்ப நம்ம பிசினஸ்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ்க்கு நம்ம போடுறோம் வைக்கிறோம் அதெல்லாம் பண்ணிட்டு ஃபேமிலிக்கு நம்ம கரெக்டா பண்ணல அப்படின்னா அதுவும் ஒரு பாதிப்பு.
ஃபேமிலியை கவனிக்க.
அதனால ஒரு ஃபேமிலி Health insurance பாலிசியும் கண்டிப்பா வந்து போட்டு வச்சுக்கலாம். இது ரெண்டு தான் நான் வந்து முக்கியம்னு சொல்லுவேன்.
ம்.
அது போக மற்றபடி வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம வந்து மெயினா பண்ற மாதிரி இருக்கும். பிசினஸ்ல நம்ம ஏர்ன் பண்ற மணியை எப்படி நம்ம ப்ராப்பரா பிசினஸ்ல எப்படி நம்ம அடுத்து இன்வெஸ்ட் பண்றோம், அந்த மணியை பர்சனல் லைஃபுக்குன்னு சொல்லி எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுதான்.
யூலி பிளான் சொல்றீங்க.
ஆமா, மற்றபடி யூலிப் பிளானா இருக்கட்டும் இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருக்கட்டும் அந்த மாதிரிலாம் வந்து அவங்க பண்ணலாம்.
ம். கேரண்டி.
பட் மேண்டேட்டரியா பர்சனலா அவங்க எடுக்கிறது வந்து இந்த ரெண்டு இன்சூரன்ஸ் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஒரு Term life insurance, ஒரு ஒரு ஃபேமிலிக்கு வந்து Health insurance.
அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு.
பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து கண்டிப்பா ஒரு Health insurance எல்லாமே எடுத்து வச்சுக்கணும்.
சரி, இப்ப நம்ம நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண எல்லா டைப் ஆஃப் இன்சூரன்ஸுமே எங்களோட ENGAGEXPERTS இன்சூரன்ஸ் ஏஜென்சில நாங்க ஆஃபர் பண்றோம். பெரிய பெரிய லீடிங் கம்பெனில நாங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு கொட்டேஷன் தேவைப்பட்டா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப உங்களுக்கு ஏற்கனவே இந்த இந்த டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கலாம். உங்களுக்கு ரினிவல் வரப்ப நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க எங்க எங்க தரப்புல இருந்து உங்களுக்கு கொட்டேஷன்ஸ் கொடுப்போம். நீங்க கம்பேர் பண்ணி நீங்க கண்டிப்பா எடுத்துக்கலாம். உங்க கிளைம் செட்டில்மெண்ட் வந்தாலுமே நாங்க அந்த டைம்ல உங்களுக்கு கரெக்டா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நீங்க தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களால உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் பிசினஸ்க்கு தேவைப்படுதோ இன்சூரன்ஸ் எங்களால ஆஃபர் பண்ண முடியும். எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இப்ப இந்த இன்சூரன்ஸ் எல்லாமே நீங்க எந்த கம்பெனில வச்சிருக்கீங்களோ அதே கம்பெனிலயே நாங்க கொட்டேஷன் தர முடியும். இல்ல எங்களுக்கு வேற கம்பெனி வேணாலும் அது எங்களால ஆஃபர் பண்ண முடியும். அதே மாதிரி நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு நல்ல டாபிக்ல உங்களை சந்திக்கிறோம். நாங்க வந்து health insurance, business insurance, life insurance, investment plan எல்லாமே ஆஃபர் பண்றோம். உங்களுக்கு என்ன ஒரு ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்தாலும் இன்சூரன்ஸ் ரிலேட்டடா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you from EngagExperts Insurance Agency.
Thank you.